இன்றைய நாள் நமது முன்னாள் பாரத பிரதமர் அவர்களின் எண்பத்தி ஓராவது பிறந்த நாளை கோத்தகிரி வட்டாரத்தின் சார்பில் நமது வட்டாரத்தின் தலைவர் செல்லபாபு அவர்களின் தலைமையில் நமது கூட்டணி கட்சிகள் எல்லோரும் நமது கட்சியின் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கும் வேளையிலே அவரது பணிகளை நாம் மேலும் மேலும் பட்டி தொட்டிகளை எல்லாம் எடுத்து கூறி நமது கூட்டணிக்கும் நமது இந்திய தேசிய கூட்டணிக்கும் வலு சேர்க்கும் வகையிலே எல்லோரும் உறுதுணையாக ஒருமைப்பட்டு ஒன்றுபட்டு இந்த விழாவிலே நாம் எல்லோரும் உறுதிமொழி ஏற்போம் என்று கூறிக்கொண்டு இந்த சிற்றுரையை ஆற்ற அழைத்ததற்காக கோத்தகிரி வட்டார காங்கிரஸ் தலைமைக்கு எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம். ஜெய் ஹிந்த்.
என்று இந்தியாவை வல்லரசாக்குவதற்காக அவர் பட்ட பாடு அத்தனை பேருக்கும் தெரியும். அன்று முதல் இன்று வரை ராஜீவ்காந்தியின் புகழ் என்றும் மக்கள் மனதில் இருக்கும். வருங்காலத்தில் இது போன்ற ஒரு தலைவரை நமது இந்தியா கூட்டணி உருவாக்க வேண்டும். இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவராக மரியாதைக்குரிய தமிழகத்தின் முதல்வர் முதல்வர் அவர்கள் கூறியது போல ராகுல் காந்தியை பிரதமராக்கினால்தான் இந்தியா வல்லரசாகும், இந்தியா ஒரு நல்ல நாடாகும் என்று அவர் வாயார கூறி முதல் முதலில் கூறிய நமது தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றி கூறிக்கொண்டு இவர்களின் பிறந்த நாளில் இன்று இந்தியாவை வல்லரசாக்குவதற்காக இந்திய கூட்டணி ஓர் அணியில் திகழ வேண்டும். நேற்று நேற்றைய தினம் பீகாரில் நடந்த அந்த கூட்டத்தை பார்த்தவுடன் மரியாதைக்குரிய இன்றைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்ன கூறுவது என்று அறியாமல் அச்சம் பட்டு கொண்டிருக்கிறார். அத்தகைய கூட்டம் யாரும் எதிர்பார்க்காத லட்சாபதி லட்சக்கணக்கான மக்கள்கள் திரண்டு ராகுல் காந்திக்கு அத்தகைய ஒரு பாராட்டையும் வாழ்த்தையும் கூறினார்கள். பள்ளி மாணவ செல்வங்கள் பள்ளி மாணவ செல்வங்கள் அத்தனை பேரும் ராகுல் காந்தியை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு பள்ளியிலிருந்து வெளியே வந்து அவர்கள் கையெழு கையசைத்து ஆரவாரம் காட்டினார்கள். அத்தகைய ஒரு மாபெரும் தலைவர் என்று கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் எத்தகைய முறையில் வெற்றி பெற்றார்கள் என்பதற்கு பீகாரின் நடந்த அந்த தேர்தலே காரணம் என்று கூறிக்கொண்டு அந்த வாக்கு திருடும் அந்த கும்பலை ஒழித்து இந்தியாவை இந்திய கூட்டணி வந்து ஆட்சி செய்வதற்காக நாம் அத்தனை பேரும் ஓரணியில தெரிய வேண்டும், திரள வேண்டும். நாம் அத்தனை பேரும் ஓரணியாக திரண்டு பாடுபட்டால் ஒழிய இந்த சாத்தியம் ஆகாது. இனி கூடிய சீக்கிரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகும் இந்த சட்டமன்ற தேர்தலை அத்தனை பேரும் ஓரணியில் நின்று உறுதியாக பாடுபட்டு நாம் மக்கள் நாயகன் நமது கூட்டணியின் தலைவர்களை இங்கு வெற்றி வாகை சூட வைத்து அவர்கள் மூலமாக இந்தியாவை ராகுல் காந்தி ஆட்சி செய்வதற்கான ஒரு அச்சாணியை அமைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இத்தகைய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் அத்தனை பேரும் நீங்கள் அத்தனை பேரும் எந்த ஒரு வேலை பளு இருந்தாலும் தவறாமல் இங்கு கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்ததற்கு கோத்தகிரி வட்டார காங்கிரசின் சார்பாக மனமார்ந்த இன்னொரு முறை வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இறுதியாக நமது கட்டபெட்டு அசோக் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி கூறுகிறார்.
நன்றி.
இன்றைய விழாவின் ஏற்பாடு செய்திருக்கும் வட்டார தலைவர் திரு செல்லபாபு அவர்களே மற்றும் மாவட்ட நிர்வாகிகளே, வட்டார நிர்வாகிகளே, கூட்டணி கட்சியின் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த விழா நிறைவு செய்வதற்கு வந்தமைக்கு நன்றி கூறி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மரலக்கம்பி சண்முகம் அவர்கள் இனிப்பு வழங்கி சிறப்பிப்பார்.
லட்டா ஜிலேபி.